எந்த ஏரியா சொன்னா காசிமேடு, காசிமேடு. என்னது காசிமேடு கோட்டஸ்? இரு, கோட்டஸ் வரியா? வரியா? இரு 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 இரு.
அதிகாலையில் பேருந்து நிலையத்தை அலறவிட்ட இளம் பெண்கள்.
தனசரத்து வரியா? தனசர் யாரு தெரியுமா? சொல்லு. இரு, ஒரு நிமிஷம். நாங்க தப்பு பண்ணுமா? தப்பு நாங்க பண்ணுமா சார்? யாருமே எடுக்கவே முடியாது.
காவல்துறையினர் முன்பே கலாட்டா செய்த இரண்டு பெண்களும் அதிரடி கைது. தருமபுரி பேருந்து நிலையம் இரவு பகலாகவே பரபரப்பாக இருக்கும் ஒரு பேருந்து நிலையம். பொதுமக்கள் நலனுக்காக காவல்துறையினர் இரவு நேரம் முழுவதும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த இளம் பெண்கள் இருவர் பொதுமக்களிடம் வம்பு இழுப்பதாக ரோந்து பணியில் இருந்த காவலர்களுக்கு தகவல் தெரிய வர அங்கு வந்து பார்த்த போலீசார் பிறர் பார்க்கும்போது முகம் சுழிக்கும் அளவிற்கு அவர்கள் தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களிடம் தட்டி கேட்க முயன்றவர்களையும் தாக்க முயற்சித்து அந்த பெண்களின் அட்ராசிட்டி குறித்த காணொளி வலைதளத்தில் வைரலான நிலையில் காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் தேடப்பட்டு வந்த அந்த இரண்டு பெண்களும் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.